வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் அறிமுகமானது GovPay ஊடாக அபராதம் செலுத்தும் வசதி. மாலைத்தீவில் ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு. ஒரே பாலின திருமணத்திற்கு பேராயர் கடும் எதிர்ப்பு. கருப்பு ஜூலையை முன்னிட்டு நெல்லியடியில் தீப்பந்த போராட்டம். அறுநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவு ஐரோப்பா நோக்கி நீந்திய ஐம்பத்து நான்கு புலம்பெயர் சிறுவர்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
மேல் மாகாணத்தில் இன்று முதல் GovPay ஊடாக நேரடியாக அபராதம் செலுத்தும் முறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்தார்.
මාර්ග වැරදි කරන සාමාන්‍ය මට්ටමේ මාර්ග වැරදි කරන රියදුරන් අදාළව එම ස්ථානයේදීම තමන්ගේ දඩය ගෙවලා යන්න අවශ්‍ය කරන ඒ තාක්ෂණික පහසුකම් ලබා දීමේ වැඩසටහන එකක් විදියට යනවා. අද දිනේදී බලාපොරොත්තු වෙනවා බස්නාහිර පළාතේ රථවාහන පොලිසියේ පොලිස් නිලධාරි මහතුරු දහසකට. ඒ නිසා අපි අද දිනේදී පොලිස් නිලධාරි මහතුරු බස්නාහිර පළාත සහ එක්ස්ප්‍රස් වේස් වල කටයුතු කරන අපි මේ ටෙලිෆෝන්ස් දාහක් ලබා දෙනවා. ඒ බලාපොරොත්තු වෙනවා ඉදිරි මාස කිහිපය ඇතුළතදී ඉදිරි ඔබතුමාලගේ පොලිස්පතිතුමාගේ අනිකුත් සියලුම පොලිසි වලටත් උතුර නැගෙනහිර හැම පැත්තටම මේ දුරකථන ලබා දෙන්න.
இந்த திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு தேவையான அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் ஆயிரம் பேருக்கு கையடக்க தொலைபேசிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் விவகார அமைச்சின் வலுவான அர்ப்பணிப்பு காரணமாக இந்த திட்டம் மிக விரைவாக ஆரம்பிக்க முடிந்தது. அடுத்த சில மாதங்களில் ஏனைய போலீஸ் நிலையங்களுக்கும் கையடக்க தொலைபேசிகளை வழங்க எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பாக டிஜிட்டல் அமைச்சினால் போலீஸ் அதிகாரிகளுக்கு பல பயிற்சி திட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த செயல்முறை ஆகஸ்ட் நான்காம் திகதிக்கு முன்னதாக மேல் மாகாணத்தில் முழுமையாக செயல்படுத்தப்படும். மேலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் வீதி பாதுகாப்பை அதிகரிக்க விசேட திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார்.
මොකෝ මේකෙන් පීඩාවක් එකක් තමයි මිනිස්සු රස්තියාදු වෙනවා. අපි හොඳටම දන්නවා දඩකොලේ ගෙවන්න ඕනේ. ඊපස්සේ සෙනසුරාදා දවසක් වුණොත් හවස පහෙන් හයෙන් පස්සේ වුණොත් අපි යන්න ඕන කොහෙද පෝස්ට් ඔෆිස් වලට. ඒ වගේම පොලිසියටත් මං හිතන්නේ බිල් පොත් තියන් මොනවාද පොත් තියන් ඉන්න ඕනේ. ඒවයි ලයිසන් දෙන්න ඕනේ. ඊපස්සේ ආයේ පොලිසිය තව කෙනෙක් වෙන් කරලා තියන්න ඕනේ මේ එන අයගේ ලයිසන් තෝරලා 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 දෙන්න. මං හිතන්නේ මට කිව්ව විදියට මේ හර්ෂ මැතිතුමා මේ ඈත පළාත්වල පොලිසිය මහතුරුන් නම් මං හිතන්නේ මේ ටිකක් අඩුවෙන් එන්නේ මං හිතන්නේ ඒ වැරදි ලියන්න. කොළඹ වගේ ප්‍රදේශයක මං හිතන්නේ නන් ස්ටොප් ලියනවා.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான போக்குவரத்து அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட எண்பத்து ஐந்து அம்ச செயற்றிட்டம் அடங்கிய புத்தகம் இந்த நிகழ்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன ஆகியோருக்கு வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
އެކުވެރިކަމުގައި ކުރިއަށް ދާނީ ކުރިއަށް ދާނީ އަގުހުރި މި ގުޅުން ދެމިގެންދާނީ ކުރިއަށް ދާނީ.
மாலைத்தீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் வெலானா சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலைத்தீவின் தேசிய பாதுகாப்பு படையின் மரியாதைக்கு மத்தியில் இடம்பெற்ற வரவேற்பில் மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு கலந்து கொண்டார். மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று காலை மாலைத்தீவுக்கு பயணமானமை குறிப்பிடத்தக்கது. ஒரே பாலின திருமணம் என்பது மனித உரிமை அல்ல, அதை அனுமதிக்க கூடாது என்று பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். பேருவளை புனித அன்னாள் தேவாலயத்தில் இடம்பெற்ற பிரசங்கத்தில் கலந்து கொண்ட போதே பேராயர் கர்தினால் இவ்வாறு தெரிவித்தார்.
පිරිමි දෙන්නෙක් කොහොමද දරුවෙක් හදාගන්නේ? ගැහැණු දෙන්නෙක් කොහොමද දරුවෙක් හදන්නේ? මේ මේ අද මිනිස් සමාජය ගිහිල්ලා තියෙන ගමන් මාර්ගය නිසා මේ විවාහ සංස්ථාව සම්පූර්ණයෙන්ම ඉතාමත්ම දූෂිත තත්වයකට ඇද දමන ක්‍රමවේදයන් ලෝකය තුලත් අපේ රට තුලත් ඇති වෙමින් පවතිනවා.
பாரம்பரிய குடும்ப அலகை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் தொடர்பிலும் பேராயர் கர்தினால் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு பிரசாரங்கள் மற்றும் திருமணத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தற்காலிக தீர்வுகளை தேடுவதால் புதிய தலைமுறை தவறாக வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஒரே பாலின திருமணம் ஊக்குவிக்கப்படுகிறது. இது ஒரு மனித உரிமையா? இது எப்படி நடக்கிறது? இரண்டு ஆண்கள் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும்? அவர்களுக்கு எப்படி குழந்தைகள் பிறக்கும்? முன்னைய காலத்தில் பெற்றோரின் பராமரிப்பின் கீழ் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் இளைஞர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இத்தகைய திருமணங்கள் இன்றைய திருமணங்களை விடவும் மிகவும் வெற்றிகரமாக காணப்பட்டதாகவும் பேராயர் இதன்போது சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு யாழ் வடமராட்சி நெல்லியடி பேருந்து நிலையம் முன்பாக தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று மாலை ஏழு மணி அளவில் குறித்த தீப்பந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாரிய கொடுமைகளை வருடா வருடம் நாங்கள் ஜூலை மாதத்தில் நினைவு கூறுகிறோம். மிக மோசமான வன்முறைகள் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஜூலை எண்பத்தி மூன்றிலே மட்டுமல்ல, அதற்கு முன்னர் கூட ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே, ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலே, எண்பத்தி ஓராம் ஆண்டிலே, எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே, எண்பத்தி மூன்றிலே மிகவும் மோசமான முறையிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடைமைகள் சூறையாடப்பட்டன. அவர்கள் நாட்டை விட்டு பல்வேறு திசைகளிலே ஓடிப்போக நேர்ந்தது. அதற்கு பிறகு இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் நடத்துகிற போராட்டங்கள் பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. இதற்கு நிவாரணம் தேவை.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையில் இருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும்.
மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையானதும், சிலாபம் தொடக்கம் கல்பிட்டி மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையானதுமான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறித்த கடற்பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
வெளிநாட்டு செய்திகள்.
கொந்தளிப்பான கடல் மற்றும் மூடுபனிக்கு மத்தியில் மொரோக்கோவிலிருந்து ஸ்பெயினின் சியூட்டாவிற்கு சுமார் ஐம்பத்து நான்கு சிறுவர்களும் முப்பது பெரியவர்களும் நீந்தி சென்ற சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தகவலை அடுத்து மீட்கும் முயற்சியில் சிவில் காவல்படை களமிறங்கியதாகவும் சிலர் நீந்தி கடலோர பகுதிக்கு சென்றதாகவும் ஸ்பெயின் நாட்டின் செய்தி ஊடகம் ஒன்று தகவல் பகிர்ந்துள்ளது. இதில் பெரும்பாலும் மொரோக்கோவை சேர்ந்த சிறுவர்களே அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் சியூட்டாவில் உள்ள தற்காலிக மையங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அங்குள்ள அதிகாரிகள் பெடரல் அரசாங்கத்தின் உதவியை கோரியுள்ளனர். மொரோக்கோவிலிருந்து ஸ்பெயினின் சியூட்டாவிற்கு சாலை ஊடாக பயணப்பட அறுநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் என்றே கூறப்படுகிறது. ஆனால் கடலில் சிறுவர்கள் உட்பட பலர் நீந்த எடுத்த முடிவு ஆபத்தின் உச்சம் என்றே ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் திகதி மொரோக்கோவிலிருந்து சியூட்டாவிற்கு நீந்த நூற்றுக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் அடர்ந்த மூடுபனியை பயன்படுத்தி கொண்டதாக உள்ளூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஒரு சிறுவன் சியூட்டாவை அடையும் முயற்சியில் வெற்று பிளாஸ்டிக் போத்தல்களில் மிதப்பதை கண்டு அதிகாரிகளால் மீட்கப்பட்டார். மொரோக்கோவின் மத்திய தரை கடலோர பகுதியில் உள்ள ஸ்பெயினின் இரண்டு பகுதிகளான சியூட்டா மற்றும் மெலிலாவை கடக்கும் போது தடுக்கப்படும் மொரோக்கோ நாட்டவர்கள் வயது குறைந்தவர்களாகவோ அல்லது புகலிடம் கோருபவர்களாகவோ இல்லாவிட்டால் உடனடியாக மொரோக்கோவிற்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள். பிற நாட்டவர்கள் சிறப்பு மையங்களுக்கு அனுப்பப்படுகிறார்கள். அங்கு அவர்களுக்கு தங்குமிடம் வழங்கப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு விடுவிக்கப்படுகிறார்கள். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் இரண்டாயிரம் புலம்பெயர்ந்தோர் எல்லை வேலியை தள்ளிக்கொண்டு மெலிலாவுக்குள் நுழைய முயன்றபோது ஏற்பட்ட நெரிசலில் சுமார் இருபத்தி மூன்று பேர் இறந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக ஒப்பந்த கட்டமைப்பொன்றை எட்டியுள்ளன. இது உலகின் இரண்டு பெரிய பொருளாதார பங்காளிகளுக்கிடையே பல மாதங்களாக நீடித்து வந்த முரண்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் ஆகியோருக்கு இடையே ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கும் பதினைந்து வீத அமெரிக்க வரியை விதிப்பதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. அத்துடன் இருபத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க ஏற்றுமதியாளர்களுக்கு வரியற்ற சந்தையை திறக்கும் என உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் உலக வர்த்தகத்தில் சுமார் மூன்றில் ஒரு பங்கை கொண்டுள்ளன. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தை போலவே இங்கிலாந்து, ஜப்பான், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாமுடன் டொனால்ட் ட்ரம்ப் வரி ஒப்பந்தங்களை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.